Face mask தரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, கொஞ்சம் நாள் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா பாஜக இணைய போகிறதா வந்து நியூஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆயிருந்துச்சு. ஸோ அதுக்கு விளக்கமே கொடுத்துருந்தார். இந்த மாதிரி நாங்கள்லாம் வந்து இல்லைங்க, எம்ஜிஆர் காலத்து ஆளுங்க, அதெல்லாம் நான் இணைய மாட்டேன்ற மாதிரி வந்து பேச்சை கொடுத்துருந்தாரு. பட் இதெல்லாம் சாத்தியமாக கேட்டிங்கன்னா, எம்ஜிஆர் காலத்து ஆளுனா எம்ஜிஆர் என்ன ரூல்ஸ் போட்டு போயிருந்தார்? அதிமுக பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் தேர்ந்தெடுக்க வேண்டியதுதான் பொதுச்செயலாளர் பதவி. அப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த ரூல்ஸை மாத்துறாருன்னா எம்ஜிஆர் காலத்தால் என்ன பண்ணியிருக்கணும்? அதை வந்து தடுத்து நிப்பாட்டிருக்கணும். முதல் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இடத்துல இருக்க வேண்டியது. அவர் தான் முதல் சசிகலா வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அவங்க தான் தேர்வு பண்ணி வச்சுருந்தாங்க, செங்கோட்டையன் தான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூவத்தூரில் சம் மிஸ்டேக் ஆகி ஒரு ஆக்சிடென்ட்ல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் சசிகலா ஓரம் கட்டார், டிடிவி தினகரன் ஓரம் கட்டினார், இப்போ ஓபிஎஸ் ஓரம் கட்டியிருக்காரு. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சீனியர்களை ஓரம் கட்டினா மட்டும்தான் கட்சி முழுமையாக பார்த்தீங்கன்னா தன்னோட கண்ட்ரோலில் வருன்ற மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா இன்ன வரைக்குமே பார்த்தீங்கன்னா அம்மா பொ புகைப்படத்தை வந்து பேக்கெட்டில் வச்சுருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி புகைப்படம் வச்சுருந்தா உங்களுக்கு பதவி, அம்மா புகைப்படம் வச்சுருந்தா அவங்கள வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான். இப்போ நிறைய பேர் சீனியர்கள் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன், எஸ்பி வேலுமணி எல்லாம் ஒன்றும் பண்ணவே முடியாது. அந்த மாவட்டத்தில் அவங்க தான் கிங்காக இருக்காங்க, அவங்க தான் பொதுச்செயலாளர் இயங்கிட்டு இருக்காங்க. அவங்க சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மாவட்டத்தில் ஒரு மூணு நாலு சட்டமன்ற தொகுதி இருக்குது, ஒரு ஆறு இருக்குன்னா பார்த்தீங்கன்னா இரண்டு சட்டமன்ற தொகுதி ஒரு மாவட்ட செயலர்னா மூணு மாவட்ட செயலர் வருவாங்க. அப்போ அந்த சீனியர்களை பார்த்தீங்கன்னா ஓரம் கட்டுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி அடுத்த மூவ் எடுக்கிறான்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா சீனியர்களுக்கு வருது. அது முற்றிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து மாவட்ட செயலர் நியமிக்கல எங்களுக்கு விருப்பம் இல்லை, எங்களோட கண்ட்ரோல்லேயே அந்த மாவட்டம் இருக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சீனியர்கள்லாம் குரல் கொடுத்துட்ருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியெல்லாம் எதுவும் பண்ண முடியல. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி இந்த எம்பி எலெக்ஷனில் ஜெயிக்கிறார் பட்சத்தில் தனக்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குது, நான் சொல்கிறத நீங்கள் கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு அழுத்தம் திருத்தம் கொடுக்கலாம். பட் இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஜெயிக்கிறதே கஷ்டன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கனால எடப்பாடி பழனிசாமியால் இந்த சீனியர்களை எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியலன்றாங்க. ஒரு ஏழு எட்டு சீனியர்கள் பேச்சை தான் எடப்பாடி பழனிசாமி கேட்டுட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.